இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள வீடியோவை லைக் பண்ணுங்கள். மேலும் தொடர்ந்து வீடியோக்களை பெற பாண்டியன் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
அழைக்கிறோம். எல்லோரும் கோகோ விளையாட்டு பார்த்திருப்பீர்கள். அங்கே ஒரு 10 பேர் உட்கார்ந்துருப்பாங்க. நடுவில் ஓடி ஆடி பிடித்து விளையாடுகிற விளையாட்டு. அதனுடைய ஒரு மாற்று வடிவம் நொண்டி அடித்துக்கொண்டே அந்த விளையாட்டை விளையாடுவது. இது முதல் முறையாக இது இந்தியாவில் அணிவகுக்கப்பட்டு முதல் இந்திய தலைவராக திரு தேவசித்தம் அவர்கள் தெரிவு செய்யப்பட்டு ஆசிய கோப்பையை வென்றுள்ளார். ராமநாதபுரத்தை சார்ந்தவர். கடந்த வாரம்தான் அவருக்கு ஒரு புது வாரிசும் உருவாகி இருக்கிறது. அந்த மகிழ்ச்சியை அவரோட நாம் பகிர்ந்து கொள்வோம். தேவசித்தம் அவர்கள்.
Before I receive this award, I would like to speak something. இந்த அவார்டு வந்து தலித் அச்சீவர் அவார்டு அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. நான் வந்து என்னை தவறாக நினைக்க வேண்டாம், என்னை அடையாளப்படுத்துகிற எந்த ஒரு அவார்டையும் நான் இது வரைக்கும் ஏற்றுக்கொண்டதாகவே கிடையாது. ஏனென்றால் நான் ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்தவன். உழவே தலை, உழவனே உயர்ந்த ஜாதி அப்படின்னு நினைக்கிறேன். நான் வந்து இதை புறக்கணித்து இருக்கலாம். ஆனால் இந்த மேடை வந்து மிக அழகான மேடை, அருமையான மேடை. ஏனென்றால் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் இருக்கின்றார்கள், மேலும் பாரிவேந்தன் சார் இருக்காங்க. இதை நான் புறக்கணித்தால் அவ்வளவு நன்றாக இருக்காது. என்றைக்குமே நான் வந்து என்னை ஒரு ஜாதி ரீதியாக அடையாளப்படுத்திக்கிட்டது கிடையாது. அது எனக்கு பிடிக்காது. ரெண்டாவது, இன்று இந்த ஜாதி ரீதியாக 2 minutes 2 minutes sir, இந்த அவார்டை வந்து எனக்கு ஒரு யங் அச்சீவர் அவார்டு இல்லை அப்படின்னா ஒரு இந்தியன் டீம் கேப்டனுக்கு ஒரு ஹானர் பண்ணுற மாதிரி கொடுத்தா நான் கண்டிப்பாக ஏற்றுக்கிடுவேன். தலித் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அடையாளப்படுத்தி கொடுக்குற அவார்டு எனக்கு கண்டிப்பாக வேண்டாம். அப்படி கொடுக்குறதா இருந்தால் சத்தியமாக நான் இதை ஏற்றுக்கிறேன். ஏன்னா நான் வந்து ஒரு இந்தியன். முதல்ல நான் வந்து இந்தியாவை மட்டும்தான் லவ் பண்ணுறேன். இந்திய கொடி எனக்கு ரொம்ப முக்கியம். நான் எந்த ஒரு அமைப்புக்குள்ளேயும் எந்த ஒரு ஜாதியிலையும் என்னால் போக முடியாது. ஆகவே மேலும் சொல்லப்போனால் இன்றைக்கி நான் அந்த உழவன் அப்படின்னு சொன்னேன். நான் வந்து மருத நிலத்தில் பிறந்த மாவீரன், சரிங்களா? இந்த நெல் நாகரிகத்தை உலகிற்கு அறிவித்த மருத நிலத்தில் பிறந்த மாவீரன். அவன் வந்து கண்டிப்பாக வந்து உயர்வாகத்தான் இருப்பான். அவன் வந்து தாழ்ந்து இருக்க மாட்டான். அப்படி எனக்கு இந்த விருதை கொடுக்குறதா இருந்தால் கண்டிப்பாக நான் ஏற்றுக்கிறேன். எப்படி ஒரு யங் அச்சீவர் அவார்ட் இல்லை ஒரு இளம் சாதனை அப்படி கொடுத்தா நான் ஏற்றுக்கிறேன்.
திரு தேவசித்தம் அவர்கள் இந்திய அணியினுடைய அவர் கேப்டன் என்ற ஒரு பெருமைக்காக இந்த விருதை நாம் அவர்களுக்கு அன்போடு அளிக்கிறோம். அதை அவர் அன்போடு ஏற்றுக்கொள்ளும்படி தாழ்மையோடு வேண்டிக்
திரு தேவசித்தம் அவர்களுக்கு 5000 ரூபாய் விருது தொகை வழங்கப்படுகிறது. டாக்டர் முத்து வீரமணி அவர்களுக்கு அறிமுகம் வழங்க டாக்டர் குகானந்தத்தை அன்புடன் அழைக்கிறோம்.
டாக்டர் முத்துவீரமணி இந்தியாவின் தலை சிறந்த யூராலஜிஸ்ட். அவருடைய துணைக்கார கூட வந்தால் நல்லா இருக்குமா? மேலே வாங்கம்மா. திருநெல்வேலியில் பிறந்தவர், திட்டக்குடியில் Vadakkankulam, Tirunelveli medical college, Stanley medical college, Madras medical college படித்தவர். அதே மாதிரி ஜிப்மர் ஹாஸ்பிட்டலில் வேலை செஞ்சுருக்காங்க. அதே மாதிரி முக்கியமாக சொல்லணும்னா எங்களுடைய வேந்தர் அவர்களுக்கு சொல்லணும்னா, இந்த வேந்தருக்கு மிகவும் பிடித்த என்ஜினியர் டிபி கணேசன் அவர்களுக்கு மருத்துவ ஆலோசகர், அவர் சிகிச்சை அளித்தவர். இப்பொழுது வந்து இந்தியாவினுடைய பல்வேறு மருத்துவமனைகளிலே அவர் வந்து கிட்னி டிரான்ஸ்பிளான்ட், சிறுநீரக டிரான்ஸ்பிளான்ட் சர்வீஸ் பண்றவர். என்னுடைய மருத்துவமனை சிம்ஸ் ஹாஸ்பிட்டலையும் முதன்மை டைரக்டராக.
இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள வீடியோவை லைக் பண்ணுங்கள். மேலும் தொடர்ந்து வீடியோக்களை பெற பாண்டியன் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.